சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. தமிழ் வருடம் குரோதி ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருக்கணிதப்படி இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்துக்கு சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் ரெண்டரை ஆண்டு காலத்துக்கு மீன ராசியில சனி பகவான் சஞ்சரிக்க போறாரு. சனி பகவானுக்கு குரு பகவான் வந்து சமகிரகம் அப்படின்னு சொல்லலாம். புதன் வந்து நட்பு கிரகம். சனி பகவான் இருக்கும் இடத்தை விடவும் அவருடைய பார்வைக்கு பலன் அப்படிங்கிறது அதிகம் உண்டு. அவருடைய பார்வை அப்படின்னு பார்த்தோம்னா மூன்றாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம். மூன்றாம் இடமான ரிஷப ராசியையும் ஏழாம் இடமான கன்னி ராசியையும் பத்தாம் இடமான தனுசு ராசியையும் பார்க்கறாரு சனி பகவான். கிரக பெயர்ச்சியிலேயே முக்கியமா நம்ம பார்க்கப்படுவது வந்து சனி பெயர்ச்சி தான். சனி பகவான் வந்து நீதிக்காரகன். நாம் செய்யக்கூடிய கர்மங்களுக்கு ஏற்ப நல்ல பலன்களையும் கெடு பலன்களையும் கொடுக்கக்கூடியவர் தான் சனி பகவான். அதே மாதிரி பனிரெண்டு ராசிகளிலேயும் இந்த சனி பகவான் வந்து மாற்றத்தையும் கொடுப்பாரு. ஏழரை சனி அப்படிங்கிறது ஏழரை ஆண்டுகள் நடக்கும். முதல்ல ரெண்டரை வருடம் விரய சனியாவும், அடுத்து வரக்கூடிய ரெண்டரை வருடம் ஜென்ம சனியாவும், அடுத்து வரக்கூடிய ரெண்டரை வருடம் பாதசனி அப்படின்னு இந்த ஏழரை வருடத்தையும் பிரிச்சு நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. சனி பகவான் தனது சொந்த ராசியான கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. சனி பகவான் வந்து தர்ம காரகன்னு சொல்லலாம், தொழில்காரகன், ஆயுள் காரகன், ஒட்டுமொத்த உடலின் இயக்கத்துக்கு காரகத்துவம் கொண்டவர்னா சனி பகவான் தான். ஏழரை சனி எந்த ராசிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கும்பம், மீனம், மேஷம். மேஷ ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பம், கும்பராசிக்கு பாதசனி, மீனத்துக்கு ஜென்மசனி. இந்த மூன்று ராசிகளுக்குமே ஏழரை சனி அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்குது. சனி பகவானுடைய பார்வை அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபம், கன்னி, தனுசு. கண்டகச்சனி அப்படிங்கிறது கன்னி ராசிக்கு நடக்குது. அஷ்டம சனி சிம்மத்துக்கு நடக்குது. ஒருவருடைய ஜென்ம ராசியிலிருந்து எட்டாம் இடத்துல சனி சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் அஷ்டம சனி. இந்த காலகட்டத்துல சுப பலன் அப்படிங்கிறது குறைவா கிடைக்கும். சிம்ம ராசிக்கு வீண் செலவுகள், தேவையற்ற இடமாற்றம், வருமான குறைவு, பணத்தேவை அதிகரிப்பு, ஆரோக்கிய குறைபாடு இதெல்லாமே வரலாம் சிம்ம ராசிக்கு. ஒருவருடைய ஜென்ம ராசியில இருந்து ஏழாம் இடத்துல சனி சஞ்சரிக்கக்கூடிய காலம் கண்டக சனி கன்னி ராசிக்கு நடக்குது. அப்ப தேவையற்ற செலவுகள், விருப்பமில்லாத இடமாற்றம், பொருளாதார நெருக்கடி, வாழ்க்கை துணை, தொழில் பார்ட்னர்களோட கருத்து வேற்றுமை, வாழ்க்கை துணைக்கு உடல்நல பாதிப்பு, இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா சனி பகவானுடைய கோபம் அப்படிங்கிறது தனியும். மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட மாற்றங்களையும் எப்படிப்பட்ட பலன்களையும் கொடுக்க போகுது அப்படின்னு விரிவாகவே தெரிஞ்சுக்க போறோம். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாது அப்படிங்கிற சனி பகவானுடைய ஸ்லோகத்தோடு இந்த சனிப்பெயர்ச்சி சிம்மராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்க போகுது, என்ன பரிகாரம் நாம செய்துக்கலாம் அப்படிங்கிறத தான் தெளிவாக பார்க்க போகிறோம். சிம்ம ராசியின் அதிபதி சூரியன். சிம்ம ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒம்போதாம் தேதி அஷ்டம சனியாக வராரு. அப்போ உங்கள் ராசி அதிபதி சூரியனும் சனி பகவானும் பகை கிரகமாக இருக்கிறதால சிம்ம ராசிக்காரர்களுக்கு பல வகையிலையும் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய பெயர்ச்சியாக இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்க போகுது. அதே மாதிரி சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த வாழ்க்கையாக தான் இருக்கும் இந்த ரெண்டரை வருட காலம். அஷ்டமத்து சனியால் தேவையில்லாத அலைச்சல், மனசஞ்சலம், உறவுகளில் பிரச்சனை, பண வரவுல தடை, அலைக்கழிப்பு, இது எல்லாத்தையுமே நீங்கள் சந்திக்க போறீங்க. அஷ்டமத்தில் சனி வந்தா ஆட்டி படைக்கும் அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப சிம்மராசிக்காரர்கள் அனைவருமே அஷ்டமத்து சனி அப்படின்னா பெரிய பயத்தோடையே இருக்க போறாங்க. அந்த பயத்திலேயே பல்வேறு விதமான தப்புகளையும் அவங்க செய்யறதால பல்வேறு விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு வரும். முதல்ல சனி பகவான்னா நேர்மை, நீதிக்காரகன் அப்படிங்கிற பேரும் சனி பகவானுக்கு உண்டு. நீங்க நேர்மையாகவும் உண்மையாகவும் எந்த வழியில முயற்சி, ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருந்தீங்க அப்படின்னா பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையும். உங்களுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்பதான் சிம்மராசிக்காரர்களுக்கு பலன்களும் கிடைக்கும். கெட்ட பலனாக இருந்தாலும் சரி, நல்ல பலனாக இருந்தாலும் சரி. அப்போ சிம்மராசிக்காரர்கள் எப்படிலாம் இந்த அஷ்டமத்து சனி காலகட்டத்தில் கெடுபலன்கள் குறைஞ்சி நல்ல பலன்களை அதிகரிக்க முடியும் அப்படிங்கிறத தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சனி பகவான் மார்ச் இருபத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டிலிருந்து எட்டாம் வீட்டுக்கு வரப்போறாரு. இதுவரைக்கும் கண்டச்சனியா இருந்துட்டு வந்த சனி பகவான் அஷ்டமத்து சனியா உங்க ராசிக்குள்ள அடியெடுத்து வைக்க போறாரு. அஷ்டமத்து சனி கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும். ஆனால் அதிலிருந்து எப்படி தப்பிப்பது அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்க போகிறோம். மே மாதம் பதினஞ்சாம் தேதி குரு பகவான் வந்து பேச்சு ஆகிறாரு. ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பேச்சும் இருக்கு. இந்த நாற்பத்தைந்து நாட்கள் மட்டும் கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். சனி பகவானும் அஷ்டமத்தில் இருக்கிறாரு, குருவும் பத்தாம் வீட்டில் இருக்கிறாரு. பத்தாம் வீட்டில் பாவ கிரகம் இருக்கலாம், தப்பில்லை. ஆனால் சுப கிரகம் குரு பகவான் பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடாது.
பத்தாம் வீட்டில் இருந்தாக்க பதவியை பறிபோகும். வேலை செய்யக்கூடிய இடத்துல எந்த பிரச்சனையும் செய்யக்கூடாது. நீங்கள் என்ன வேலை செய்துக்கிட்டு இருக்கீங்களோ அதை அப்படியே செய்யுங்க. உண்மையாகவும் நேர்மையாகவும் செய்யுங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை நீங்களே செய்து முடிங்க. அடுத்தவங்களிடத்துல உங்களுடைய பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாம். அடுத்தவங்க விஷயத்துல தலையிட வேண்டாம். வேலை பறிபோகக்கூடிய வாய்ப்பு கூட அதிகமாக இருக்குது. இந்த லஞ்சம் வாங்குறது, அடுத்தவர்களுக்காக சப்போர்ட்டு கேட்கறது, மேலதிகாரிகளை பற்றி மற்றவங்களிடத்துல தப்பு தப்பாக பேசுறது, இதை எல்லாத்தையுமே தவிர்த்துக்கணும் சிம்மராசிக்காரர்கள். ஏன்னா பத்தாம் இடத்துல குரு பகவானும் இருக்கிறாரு, பத்தாம் வீட்டில் பாவகிரக சனி பகவானும் இருக்குது. அப்படி பார்வை விழுது அப்படிங்கிறதால வேலையில் மாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. வீண் பழிகள் அப்படிங்கிறது வரும். வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் செய்யாத தவறுக்கு கூட பொறுப்பேற்க வேண்டிய சூழ்நிலை சிம்மராசிக்காரர்களுக்கு வரும். குரு பெயர்ச்சிக்கு பிறகு பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் பதினோராம் வீட்டுக்கு போறாரு. அப்ப காசு பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. பதினோராம் வீடு அப்படிங்கிறது லாபஸ்தானம். என்ன பிரச்சனை வந்தாலும் அதை வச்சு நம்ம சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கை கிடைக்கும். அஷ்டமத்து சனி என்ன பண்ணும் அப்படின்னா, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி. இப்போ நீங்கள் அகப்பட்டு இருக்கீங்க, அப்போ மற்றவங்க பிரச்சனையை எட்டி கூட பார்க்கக்கூடாது. யாருக்கும் பண பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுக்க வேண்டாம். அதே மாதிரி ஜாமீன் கையெழுத்து போட்டு பணம் வாங்கி கொடுக்கறது, மற்றவங்களுக்காக சப்போர்ட்டு கேட்டு நிற்கிறது, இதை எல்லாத்தையுமே முக்கியமாக தவிர்த்துக்கணும். கடுமையான உழைப்பு அப்படிங்கிறத கொடுக்கணும். தொழிலெல்லாம் உழைப்பு அப்படிங்கிறது சனி பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வியர்வை சிந்தி உழைச்சிங்கன்னா அந்தளவு லாபம் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுப்பாரு. எந்த அளவு உண்மையாகவும் நேர்மையாகவும் உழைக்கிறீர்களோ அந்த அளவு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். தொழிலெல்லாம் முக்கியமான முடிவு எடுக்கும் பொழுது அனுபவம் மிக்கவர்களோட ஆலோசனை அப்படிங்கிறது உங்களுக்கு கை கொடுக்கும். நான் என்ன கேட்கறது அவங்கள எனக்கு தெரியும் அப்படின்னு பெரிய முதலீடை போட்டீங்க அப்படின்னா அதில் நஷ்டம் கண்டிப்பாக இருக்கும். வேலை, தொழில், குடும்பம் இதில் எல்லாத்தையுமே கிண்டல் கேலி பேச்சுக்கள் எல்லாத்தையும் தவிர்த்துக்கணும். விளையாட்டாக பேசக்கூடிய வார்த்தைகள் கூட சண்டையில் போய் முடியலாம். எதிர்பாலினத்தவர் வேலை செய்யக்கூடிய இடத்துல ஆண்களாக இருந்தால் பெண்களிடத்துலையும், பெண்களாக இருந்தால் ஆண்களிடத்துலையும் ஒரு எல்லை வகுத்து பழகணும். வீண் பழிகள் அப்படிங்கிறது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா களத்திரத்தில் ராகு வராரு, ஜென்மத்தில் கேது இருக்கிறாரு. ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு வந்து கணவன் மனைவி பிரிவு அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு. அதனால் கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கணவன் ஒரு வார்த்தை சொன்னால் கூட மனைவி அடங்கி போகணும். மனைவி திட்டினாங்க அப்படின்னா கணவன் வந்து அடங்கி போகணும். இந்த மாதிரி நமக்கு நேரம் சரியில்லை அப்படின்னாலே நம்ம வந்து வாயை மூடிக்கிட்டு இருக்கிறது தான் நல்லது. விட்டு கொடுத்து போகணும். வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பு அப்படிங்கிறது ச சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் கிடைக்கும். இந்த அஷ்டமத்து சனி காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். கிடைச்சிது அப்படின்னா போய்கிட்டே இருங்க, எதையுமே பார்க்க வேண்டாம். ஏன்னா கலத்திரத்தில் ராகு வராரு, அப்போ குடும்பத்துக்குள்ள பிரச்சனையை கொடுப்பாரு. தொழிலில் வந்து பத்தாம் இடத்துல சனி இருக்கிறாரு, அஷ்டமத்து சனி சொல்லவே வேண்டாம், பல்வேறு விதமான பிரச்சனைகளை கொடுப்பாரு. அப்போ பிரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா, தொடர்பு இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா பிரச்சனைகளோட தாக்கம் அப்படிங்கிறது குறையும். ராகுவால பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையும். இந்த குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கிறது அஷ்டம சனி காலத்துல ஒரு பரிகாரம்னு கூட சொல்லலாம். களத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானாலையும் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையும். குரு பெயர்ச்சிக்கு பிறகு குருவோட பார்வை ராகு மேலே விழுவுறதால ராகு பகவான் வந்து புனிதம் அடைகிறாரு. அப்போ பெரிய அளவில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது வராது. கொஞ்சம் குடும்பத்தை விட்டு அப்படி இப்படின்னு பிரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. குரு பகவான் வந்து லாப வீட்டுக்கு வருவதால பணம் அப்படிங்கிறது வரும். பணம் வந்தாலுமே மறு நிமிடமே உங்களுக்கு செலவாகும். அதுதான் ரொம்ப முக்கியம். உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டிய காலம். வாகனங்களில் செல்லும் பொழுதும் பயணம் செய்யும் பொழுதும் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்கணும். வண்டி வாகனத்தெல்லாம் வித்த காட்டுனீங்க அப்படின்னா விபத்துக்கள் ஏற்படலாம். குழந்தைகளோட கல்வி தொடர்பான பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். குழந்தைகளோட உடல் நலத்திலலாம் அதிக கவனத்தை செலுத்தணும். அதே மாதிரி மூட்டு வலி, தலைவலி, தோல் நோய்கள் இதெல்லாமே ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மன அழுத்தம், கவலை, மனச்சோர்வு பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். தூக்கமின்மை, உணவு செரிமான கோளாறுகள்லாம் ஏற்படும். அஷ்டம சனி காலத்தில் சிம்மராசிக்காரர்கள்லாம் எந்த ஒரு முடிவையும் அவசரப்பட்டு எடுக்க வேண்டாம். மற்றவர்களை நம்பவே நம்ப வேண்டாம். மற்றவர்களை நம்பி எந்த பொறுப்புகளையும் செய்யவே வேண்டாம். சட்டப்பூர்வ விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். வழக்கு, இடமாற்றம் போன்ற விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் உடனடியாக மருத்துவரை அணுகிறது நல்லது. எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்த்துக்குங்க. நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துக்குங்க. சனிக்கிழமையில அசைவ உணவுகளை தவிர்த்துவாங்க. சனிக்கிழமையில சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றிவாங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில சில மாற்றங்களை நீங்க செய்ய வேண்டியிருக்கும். இருந்தாலும் பொறுமையா இருந்து நேர்மறையா சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தை வெற்றிகரமா நீங்க கடந்து வரலாம்.